வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முதல் ஜாதகம். அதாவது 13ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு உண்டான ஜாதகம். 13/11/1990ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 35 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமை, அதாவது தேய்பிற துவாதசி திதியில நீங்க பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில அமையக்கூடிய அமைப்புங்க. அஸ்த நட்சத்திரம் கன்னிராசிக்கு யாரு சந்திராசிரமமா வருவா அப்படின்னா மேசராசி சந்திராசிரமமா வரும். சரிங்களா? பூ ஷ நாட்டா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷபராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி அப்படின்னாவே அழகுக்கு சொந்தக்காரங்க. எல்லாத்துக்கும் அவங்கள பிடிக்கும். ஆனால் பேசுனாங்கன்னா கேட்கத்தான் முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அதான் சொல்கிறேன், அவங்களுக்கு காதல் வெற்றியை கொடுக்காதுங்க. என்ன காரணம்னா அவங்க ஒரு இந்த மைண்ட்லேயே இருப்பாங்க. அதனால பார்த்த உடனே பிடிக்கிறவங்களுக்கு பேசுனா அவங்கள்ட்ட பழக்க வழக்கத்தை தவிர்த்துருவாங்க. இதனாலேயே நிறைய பேத்துக்கு காதல் தோல்வியை கொடுக்கும். சரிங்களா? அவங்க விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாத சூழ்நிலையை முதல்லயே கொடுத்துருக்கலாம். எங்கே போனாலும் அவங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதை பேச்சு மூலியமாகவே அவங்க கெடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போனா உங்களோட பேச்சை கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அதில் ரெட்டத்தன்மை இருக்கும், உண்மை இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போனா அந்த உண்மையாக நடந்துக்கிட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் வெற்றியை சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? வேற அப்படிங்கிற பட்சத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹஸ்த நட்சத்திர கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே சந்திரன் தான் தசாபுத்தி நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நடந்தது செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம், ராகு தசை ஒரு 18 வருஷம், இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது குரு தசை 16 வருஷம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். இந்த குருவை பொறுத்தளவுக்கு யாருக்கு பாதகம் பண்ணுவாங்க, எந்த லக்கணத்துக்காரங்களுக்கு பாதகம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கடக லக்கணம், ரெண்டாவது சிம்ம லக்கணம். அது மட்டும் இல்லாமல் ரிஷப லக்கணமும் துலாம் லக்கணமும் எக்ஸ்ட்ரா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க. எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னா, எடுத்த உடனே கடன். கடன்னா என்னன்னா, எல்லாரும் கடன் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் வச்சுக்கிறது சிறப்புங்க. அவங்களுக்கு விபத்துகள் பெருசாக ஏற்படாது. சுப கடன் பண்ணி வச்சுக்கோங்க. சுப கடன் பண்ணீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக வந்து சேரும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போனா முடிஞ்ச வரைக்கும் சுப கடன் நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் இடம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா நகை எடுக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் சுப கடன் செஞ்சு வைங்க. அதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு சொத்தா மாறக்கூடிய அமைப்பு. அடுத்தது நோய் நொடி. இந்த நோய் நொடிக்காக வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த சுப கடன் பண்ணி வச்சுக்கிறது. ஏன்னா எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு கடன் வரப்போகுதுன்னு தெரியுது. கொஞ்சம் அதை சுபமாக மாற்றி வச்சுக்கிட்டா நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் அதை சொல்றேன். வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படுத்தக்கூடியது, கணவன் மனைவிக்கு இடையில இருக்க ஒற்றுமை தடப்படக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையுமே இந்த சமயத்தில் இந்த லக்கணத்துக்காரங்க அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த ஜாதகத்துப்படி செவ்வாய் மட்டும் வெளியே வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதுவும் வக்கிரமாய் போய் உட்கார்ந்துருக்காங்க.
இப்படி வக்கரமாயிட்டாங்கன்னா அவங்களும் ராகு கேது போலவே செயல்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தினால ஒன்று ஒரு சில பேர்த்துக்கு திருமணமே அமைச்சு கொடுக்காதுங்க. திருமணம் அமைச்சாலும் சேர்ந்து வாழ முடியாது. சேர்ந்து வாழ்ந்தாலும் ஒரு சில பேர்த்துக்கு ஆண் வாரிசுகள்னால பிரயோஜனம் இருக்காது. அப்படி பாதிப்பாங்க அப்படிங்கிற கணக்கையும் எடுத்துக்கலாம். இதே பெண் பிள்ளைகளாக இருந்ததுன்னா செவ்வாய் வக்கரமாய் போயிருக்கிறதுனால முதல் கணவனால பாதிப்பு கம்பல்சரி ஏற்படும். ஒன்று விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேரையும் எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிக்கலாம். முதல் தாரத்தினால பிரயோஜனம் இல்லை, அடுத்த தாரம் தான் பயன்படக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. முதல்லயே அதுக்கு நாங்கள் பரிகாரம் பண்ணியிருக்கோங்க, வச்சுருக்கோங்க, எங்களுக்கு பார்த்துட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் வேணா அது ஓரளவுக்கு ஒரு 70லேருந்து 80% விலக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். ஆனால் 100% விலக்கு கொடுக்குமா அப்படின்னா தாராளமாக கொடுக்காதுங்க. காரணம் என்னன்னா சில விஷயங்களை நம்ம அனுபவிச்சு தான் தீக்கணும் அப்படிங்கிறது தான் விதி பலன் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அதனால நாங்கள் நிறைய ஜோசிக்காரங்க வாங்க நாங்கள் எல்லாத்தையும் தீர்த்து கொடுத்துருவோம், அதெல்லாம் எதுக்கும் வேண்டாங்க. என்றைக்குமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா 100% விலக்கு உங்களுக்கு கிடைக்காது. ஒரு சில நேரத்தில் நீங்கள் அனுபவிச்சு தான் தீர்க்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்படி சொன்னாலும் நம்பாதீங்க. காரணம் அதுதான். சரிங்களா? சரி, ஓகே. வேற இந்த ஜாதக ரீதியாக என்னென்ன அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. ஒன்று, வண்டி வாகன சம்மந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. டிரைவிங் சம்மந்தப்பட்டதும் லாபத்தை கொடுக்கக்கூடியது. படிச்சிருந்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் நல்ல லாபம். எலக்ட்ரீஷியன் அண்ட் எலக்ட்ரானிக் பொருள் வாங்கி விற்றாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் செரிமான கோளாறு பிரச்சனை, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒட்டுக்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. கண்ணில் இடதுகண் பாதிக்கப்படும், இல்லைன்னா வெட்டுக்காயம் ஏற்படக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு கொடுக்குங்க. சரிங்களா? அம்மா நல்ல கோவத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க தான். ஒரு சில நேரத்தில் அம்மாவுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு சில பேர் அம்மானால பிரயோஜனம் அவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். தந்தை வழி சொத்துக்களை கொடுக்கலாங்க. சில சமயம் அந்த சொத்துக்களும் கையை விட்டு போகக்கூடிய தன்மை வரைக்கும் இழுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, கலக்கணம் பிடிச்ச பிள்ளை, அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் இழுத்துட்டு போகுங்க. சரிங்களா? கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கும், நோயாளி தன்மையாக இருக்கலாம். ஒரு சில பேர் ஊனமாக இருக்கக்கூடிய மனைவியை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. முதல்லயே படிப்பு ஒரு சில பேர்த்துக்கு தடைப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்குங்க. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாத சூழ்நிலையை கொடுக்கும். ஒரு சில பேர் பசுமாடு வளர்த்துனீங்கன்னா நல்ல லாபங்க. மகாபாரத கதையை முழு கதையை கேளுங்க, உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்களே நோயாளி, தலக்கணம் எப்பயுமே அதிகம். சரிங்களா? இது கணவனோட சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை தடை பண்ணுங்க. வேண்டாத சண்டை பிரச்சனை போட்டுட்டு கணவனை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடியதோ, இல்லைன்னா கணவனுக்கு ஆயுள் பங்கம் ஏற்பட்டு முதல் தாரத்தோட வாழ முடியாத சூழ்நிலையை கொடுக்கலாம். இரண்டாம் தாரத்தோட வாழ வேண்டிய சூழ்நிலையை இது ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வரலாங்க. வயிற்று வலி சம்மந்தப்பட்டது வரலாம். ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செய்வீங்க, அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கும்.
இதுவே கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, வண்டி வாகனம் இல்லாதவங்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய தன்மையை கொடுக்குங்க. போன வருஷமே மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கு அமைப்பு இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டக்கூடிய யோகமும் போன வருஷமே இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அருமையாக இருக்கிற காரணத்தினால தாராளமாக வண்டி வாகனம் எடுக்கலாம். சரிங்களா? மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம வாஸ்து பார்க்குறதுங்க, நாடி முறைப்படி, பாரம்பரிய முறைப்படி, பராசரா முறைப்படி ஜோதிடம் பார்க்கறது, அடுத்தது வாஸ்து பார்க்கறது, ஜாமக்கோல் பிரசன்னம் பார்க்கறதுங்க, ஜாதகம் எழுதி கொடுக்குற வேலையும் செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் இதுலேயே இருக்குங்க. நன்றிங்க, வணக்கங்க.